இப்போ நம்ம வந்துட்டு சாரிக்கெல்லாம் ஃப்ளீட் எடுத்தாச்சு.
பண்றதுக்கு முன்னாடியே இப்படி ஆமா சிம்பிள்.
எப்படி எப்படி காமிச்சிச்சு சிம்பிள்? அதான் அங்க பாரு.
போலாம், சாமியை பார்த்துட்டு செப்பல் எடுக்க போயிட்டு இருக்கோம். போலாம். வந்தாச்சு. ஆனா இந்த வேலைக்கு
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று. ஹாய் my family, இப்போ நாங்கள் வந்து நல்லபடியாக அஞ்சரைக்கெல்லாம் திருச்செந்தூர் வந்தாச்சு. ரொம்ப கண்டுபிடிச்சி வர்றதா கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வந்து அப்படியே அப்படியே லைனாக குளிச்சுட்டு ரெடியாக வேண்டியதுதான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டக்காரி நீதான், சட்டக்கோழி நீதான்,
நாங்கள் ஒன்பதே முக்காலுக்கு பஸ் ஏறினா இங்கே அஞ்சரைக்கெல்லாம் வந்துட்டோம். அங்கேருந்து ஒரு டவுன் பஸ் பிடிச்சி இங்கே வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ ஒவ்வொருத்தராக நம்ம வந்து குளிச்சுட்டு ரெடியாக வேண்டியதுதான். பூ வாங்கிட்டு வந்துட்டேன். முழம் நூறுரூபான்னு சொல்லிட்டு பூ வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் என்னது, வேறு என்னது,
பெரிய தண்ணி வேணால் கீழே படி பக்கத்தில் தண்ணி கேன் பாட்டில் பெரிய பெரிய கேன் இருக்கு.
இப்போ வந்து நம்ம சாரீ பார்த்துடலாம். இந்த சாரீ வந்து நாங்கள் கரெக்டாகவே காட்டலை.
சும்மா தான் இருக்கு. சும்மா தான் இருக்கு.
என்ன இஷ்டமோ நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம். நீங்கள் அப்படியே அந்த பக்கம் வந்துடுங்க.
அமௌண்ட்டுமா
எவ்வளோ மாற்றி விட்டீங்க? நான் எவ்வளோ கொடுக்கணும்
எதுக்குமா?
ரூமுக்கு?
இல்லை இல்லை
இல்லை இல்லையா? ப்ளவுஸ் வந்து நல்லா பாக்ஸில் வச்சு தைச்சாச்சு. லாஸ்ட் மினிட்ல வாங்கிட்டு வந்தது. சரி, காஸ்ட்லியான சாரி. இன்றைக்கி தான் நான் கட்டவே போகிறேன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா. அழகாக ஃப்ளீட் எடுத்துக்கலாம். அப்புறம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆ சரி, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஃப் சரி. அவங்களும் வந்து ஃப்ளீட் எடுப்பாங்க, நம்மளும் எடுப்போம். பின்னலை எங்கடா?
போகிறது
அவ்வளோதான், நம்ம ரெடியாகி வெளியே இறங்குறதுக்குள்ளார நேரம் ஆகிடும். என்ன பண்ண? போய் பல்லுல போ. சே கடவுளே. இப்போ நம்ம வந்துட்டு சாரிக்கெல்லாம் ஃப்ளீட் எடுத்தாச்சு. போய் குளிச்சுட்டு சரி, எங்கே கிடக்கு ப்ரஷ் பண்ணிட்டு அது குட்டி குழியில் போட்டு வந்துடுவோம். ஐலைனர் போட்டு இது பண்ணிக்காது.
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு
போட்டாச்சா? திருப்புங்க பார்ப்போம்.
போட்டாச்சு போட்டாச்சு.
போட்டாச்சு போட்டாச்சு. ரெடி ஆயிட்டிங்களா?
ஆ அவ்வளோதாம்மா.
ஃப்ரீ ஹேரா பின்னுறீங்களா?
என்ன பண்ணட்டும்?
Your choices.
பூ வைக்கணும். உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க.
ஆ ஆமாம், பூ இருக்குது.
சரி பார்ப்போம் என்னன்னு. எடுக்க சொன்னேன்.
ஆ போல போல இங்கெல்லாம் சாணியாக இருக்கு, அங்கே போய் எடுத்துக்கலாம். சரி போங்க, நீங்கள் முன்னாடி போங்கடா. பார்த்துங்க, நாலுமா வைக்கிறோம். எஸ், எப்படி இருக்கு?
நல்லா பட்டை போட்டாச்சு.
பாதி பட்டை தான் தெரியுது, நிறுவுது, முழு பட்டை தெரியல. ரக்ஷுவும் பட்டை போட்டாச்சு.
எல்லாரும் பட்டை போட்டாச்சு.
ரக்ஷு பெருசா குங்குமமே வைக்க மாட்டாங்க, இன்னைக்கு பட்டை போட்டாச்சு. திருச்செந்தூர் வந்து பாத்துக்கோங்க. தூக்கி காட்டு ரக்ஷு காட்டு.
திருச்செந்தூர் பட்டை.
Hello, excuse me. ஆ
சொல்லுங்க.
உள்ளார வந்தாச்சு வந்தாச்சு. நீ ரக்ஷு விட்ட மைக்கு ஒண்ணு இருக்கு, ஏன் இருக்குன்னு தெரியல, எதுக்கு இருக்குன்னு தெரியல. போலாம்.
பண்றதுக்கு முன்னாடியே இப்படி ஆமா சிம்பிள்.
எப்படி எப்படி காமிச்சிச்சு சிம்பிள்? அதான் அங்க பாரு கோபுரத்தோட. ஓ, அப்ப இது மலை.
கிட்ட வந்துட்டோம் கோபுரத்துக்கிட்ட.
தம்பிட்ட கொடுத்துட்டு வா. இப்ப இதெல்லாம் இங்கெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம்ப்பா.
கோயில் டிஃப்ரெண்டா நல்லா இருக்குல்ல.
ஆஹ் அங்கெல்லாம் வீடியோ எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தா அதுல ஃபிளாஷ் அடிக்குது.
கேமரா மேன் அப்பா பண்ணிருக்கல, ஃபிளாஷ் அடிக்குது, ஆஃப் பண்ணு.
ஆ ஏ அப்படிலாம் சொல்லாதடா, கேமராமேன்லாம் சொல்லாதடா. என் பையன்டா, ஏன்டா இப்படி சொல்ற? போ. நான் பெட் என்னது ஈன்றெடுக்காத மகன், சரியா? இன்னொரு வாட்டி கேமராமேன் அப்படி இப்படின்னு சொன்னா மண்டையை உடச்சு போடுவேன்.
ஆனா இது என்னமோ இந்த கேரளால, அம்மா கேரளால பெயிண்ட் அடிக்காம ஒயிட். இதோ கோயிலை சுத்தி சுத்தி தான் உள்ள கூட்டு போவோம்.
என்ன இங்க வந்துட்டாங்க என்ன?
சில்லறை இல்லையாமா?
ஆமாண்டா,
ஐயோ அழகா இருக்கான்.
அழகா இருக்கான். என்கிட்ட காசு வேற இல்லையே.
ஹாய். ஐயோ அழகா காலத்துக்கு நிக்குது.
அழகா நிக்கிறான். சில்ற
டான்ஸ் ஆடுது.
ஆஹ் ஐநூறு ரூபாயா இருக்குடா.
ஐயோ அழகா இருக்கான்.
பழம் ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தா கூட கொடுத்துருக்கலாம். நம்ம பழமும் வாங்கிட்டு வரல.
என்ன
யானை அழகா இருக்கு.
நான் பேசுறது மைக்கில் கேட்கும்.
நீ எப்படி ஃபீல் பண்ற முருகரை பார்த்தது?
எஸ்
சூப்பரா ஃபீல் பண்றேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் திருச்செந்தூர் வந்திருக்கேன். ஆனா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். ஆஹ் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வரணும்னு நினைச்சேன். நம்ம வீடு கரப்பிரவேசம் முடிஞ்சோடனே வரணும்னு நினைச்சேன், வர முடியல. அதுக்காக நம்ம விரதம் எல்லாமே இருந்தோம், முடியல. ஆனா இப்ப வந்தாச்சு, செம்ம ஹாப்பி. அவரையும் சூப்பரா பார்த்தாச்சு.
எஸ், நல்லபடியா பார்த்தாச்சு.
உனக்கு
என்னதான் கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சாலுமே
மூணு மணி நேரம் தானே வெயிட் பண்ணோம். ஒரு சிலர் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம்லாம் வெயிட் பண்ணாங்க. நம்ம மூணு மணி நேரம் தானே வெயிட் பண்ணோம். ஏத்தங்க அதனால
இப்போ இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஊர் சுத்தலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். பாப்போம் எங்கெங்க போறோம்னு.
ஃபர்ஸ்ட் ஏதாவது செப்பலை போட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி வயிற்றுக்கு போடுவோம், அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஆ, கால் சுடுது.
வாங்க போலாம்.
போலாம். சாமியை பார்த்துட்டு செப்பல் எடுக்க போயிட்டு இருக்கோம். போலாம்.
ஆமா, ஏதாவது வாங்கி கொடுமா.
வாங்கி தரேன். உனக்கு என்ன வேணும்?
அம்மா எனக்கு பார்பி பொம்மை வேணுமா?
என்னம்மா பொம்மை?
பார்பி
உன்னையவே பார்பியா தான் வளர்த்திட்டு இருக்கேன். உனக்கு எதுக்கு பார்பி பொம்மை?
எனக்கு பார்பி பொம்மை தான் வேணும்.
கடற்கரைக்கு போறோம், போய் கொண்டு இருக்கிறோம்.
நகை கடைக்கு போறோமா?
என்ன
ஓ,
கடற்கரைக்கு இப்படி போலாம்.
நகை கடை.
எங்கேயும் போய் போட்டோ எடுக்கணும். நாங்க போய் போட்டோ எடுக்கலாம்.
அதுக்கு ஸ்லிப்பர் போட்டிருக்க கூடாது.
அங்க
வேணுமா வாங்கிக்கோங்க. நாலு பேரும் சாப்பிட்டா சாப்பிடலாம், இல்லைன்னா வேண்டாம். யாருக்காவது காசு கேட்குதா கேட்கலையா?
ஆ
கேக்குற மாதிரி கத்தணும்.
அதான் என்ன ஐஸ்கிரீம் இது?
கோன் இருக்கு, கப் இருக்கு, குல்ஃபி இருக்கு, மேக்னம் இருக்கு.
எனக்கு குல்ஃபி வேணும் தங்க. உனக்கு என்ன வேணும்?
எனக்கும் குல்ஃபி.
உனக்கு தங்க, உனக்கு குல்ஃபி. பர்சு கொடுப்பா.
புடி,
பாப்பாட்ட கூட
இங்க உட்காருவோமா?
வெயில்ல தான் உட்காருங்க அக்கா.
இது பண்ணி போட்டோ எடுத்துக்கிறோம்னா.
அப்படியே ரூமுக்கு போய்
ஆ,
பேசு.
ஏங்க எங்க போறீங்க?
என்னது அது? பனங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா?
என் மகன் வாங்கி கொடுத்தான்.
ஆஹா,
பெறாத மகன் வாங்கி கொடுத்தது.
பெற்ற மகன் என்ன பண்றீங்க?
பெற்ற மகன் இல்லை, பெற்ற மகள். பெறாத மகன், ஈன்றெடுக்காத மகன்.
போய் போய் அடிப்பேன்.
ரெண்டே வாங்கிட்டா இல்ல இல்ல.
மாங்காய்
சாப்பிட்டதில்ல, ட்ரை பண்ண போறியா?
அந்த பொண்ணு.
பீச்சுக்கு அதாவது கடலுக்கு போய் சும்மா நடந்துட்டு இப்போ ரூமுக்கு போக போறோம். ஏம்மா என் அம்மா இந்த பனங்கிழங்கு இன்னைக்கே முடிக்கிறோம்.
ம்
தண்ணி ஆஹ் ரூமுக்கு போயிட்டே போறலாம்.
அம்மா
ஏ சாமி
என்னம்மா இவ்வளோ நேரம் எங்க இருந்தீங்க?
இல்லடா, அப்புறமா ஈவினிங்கா ரெண்டு டப்பா தண்ணி ஊத்திக்கிட்டு கூட நம்ம துணி மாத்திக்கலாம். ஏ தங்கம், இப்ப நம்ம சாப்பிட்டு ரூமுக்கு போயிடலாமா?
எனக்கு
வாசல் வாங்கிட்டு போயிட்டு.
ரூமுக்கு வந்தாச்சு. ஸ்டெப்ஸ் தான் ரொம்ப குட்டியா இருக்கு.
ஆ இந்த சிவன் ஆ அவ மூச்சு வாங்க
ஆமா ரூமுக்கு வந்தாச்சு. ஆமா முத வேலையா போய் ட்ரெஸ் மாற்றணும். அவ்வளோ டயர்டாக இருக்குது. ரெஸ்டே இல்லை இல்லையாம்மா?
போட்டுட்டு போ. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
எடுத்துட்டு தான் இருக்கேன்.
நல்லபடியா நாங்க வந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பி. இந்த சாப்பிட போல காலையில இருந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் சாப்பிட போலான்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண வந்துட்டோம். இப்போ இப்போ வந்து இப்படி பார்த்துட்டீங்க, அப்புறமா வேற மாதிரி பார்க்கலாம். ஆ
ஆளே டோட்டலாக பார்ப்பீங்க, வேற மாதிரி பார்ப்பீங்க.
ஆமா, கேபிள் அடிச்சு சார்ஜர் போட்டு விட்டு.
டாபிக் இது மாற்றி போட்டியா?
ம் சாவி
டாப்பை மாற்றி போட்டாலும் உனக்கு கரெக்டாக இருக்குங்கிற மீனிங்ல தான் நான் பேசினேன்.
அசிங்கப்படுத்து. நீ அவ கரெக்டாலாம் இல்லை, நான் குண்டாதான் இருக்கேன்.
இப்போ பாரு, எல்லாரும் நம்மளை தான் பார்ப்பாங்க. மூணு பேர் ஒரே கலர் ட்ரெஸ்.
ம் இப்போ எங்க கிளம்பிட்டோம்?
பண்ணலாமா? சாப்பிட போறோம்.
ஆமா
என்ன சாப்பிட போறோம் தெரியல, வாங்க சாப்பிட போவோம்.
தெரியல, அங்க போனாதான் தெரியும். சரக்கு அடிச்சிட்டியா? என்னோட தான் இருந்த சரக்கே போட்டியா?
அந்த இடத்துல ஸ்லிப் ஆயிருச்சு.
தனியா போய் கட்டிங் போடுவாங்க. பதினெட்டு நாற்பத்தெட்டு போடுவாங்க.
உடம்பு நல்லா ஹீட்டா இருக்குமா?
தலை வலிக்குது எனக்கு.
சோறு திங்கள்னா அப்படிதான் வலிக்கும்.
மறுபடியும் நடக்கணுமா?
ஐய் மின்னல் எனக்கு ரீ ரிலீஸ் என்ன? உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டு பப்ளிக்ல போறது?
சொல்லுங்க.
எனக்கு இது எதுவுமே தெரியவே இல்லை.
எதுவுமே தெரியலன்னா புரியல, தெளிவா சொல்லணும்.
எனக்கு நார்மலா போற மாதிரிதான் இருக்கு.
அப்புறம் எதுக்கு இதுக்கு பயந்த?
இல்ல அப்படின்னு நாளைக்கு பொழந்துருவேன் பாத்துக்க.
அதான் அதான் இதுக்கே நடக்க முடியல, காலெல்லாம் வலிக்குது.
டிஸ்டி பூசணி மாதிரி இருக்கேன்.
நாங்க ஒரு பஸ் நிக்குது.
ஓடி போய் ஏறிக்கோ.
இப்பதான் பசிக்க ஆரம்பிக்குது.
ஆ ரெஃப்ரெஷ் ஆனோடனே பசிக்க ஆரம்பிக்குதா? அதான் பாரு தங்கம், எல்லாமே வெஜ்ஜா போட்டா.
மாம்ஸ் ஹோட்டல் வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு.
ஏன்னா பிரியாணிலாம் இன்ஸ்டன்டா இருக்கும், டக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஏன்
தண்ணி அதுல ஏதோ ஒன்னாவது நல்லா இருக்கும் இல்லையா, அதனால.
எங்க அம்மா அப்படியே அழுத்தி பிடிச்சிட்டே உட்காந்துக்கிறாங்க.
ஆனா பாப்பா நம்ம ரெண்டு பேர் தனியா எடுத்துக்கல.
ஆமா, அது என்னைக்குமே எடுக்க மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸை ராசி என்னமோ தெரியல, நானும் எங்க அக்கா இந்த ட்ரெஸ்ல ஒரு போட்டோ கூட எடுத்ததில்ல.
அது ஏதோ என் கட்டாயத்துல அந்த போட்டோ எல்லாம் எடுத்தோம். ஆமா தானே தங்கம், இல்லைன்னா போட்டோ எடுத்திருக்க மாட்டோம், அப்படியே போயிருப்போம்.
திருப்தியா சாப்பிட்டியா? என்ன ஆட்டோ போட்டுக்கிட்டே வர? திருப்தியா சாப்பிட்டியா?
நானா திருப்தியா சாப்பிட்டேன், நீங்களாம் திருப்தியா சாப்பிட்டீங்களா?
நாங்களாம் சாப்பிட்டாச்சு.
நான்லாம் என்னைக்குமே வயிற்றுக்கெல்லாம் வஞ்சகம் பார்க்க மாட்டேன், என்ன தோணுதோ சாப்பிட்டுருவேன்.
இப்ப அடுத்த பிளான் என்ன? அடுத்த பிளான்
ரூம்ல போய் ஒன் ஹவரா தூங்கணும்.
இங்க பாரு, ஆறு படையும் போட்டிருக்காங்க. இதுல நீ ரெண்டுக்கு தாம்மா வந்திருக்க. இல்ல நீ திருப்பரங்குன்றமும் போயிருக்கேன்னு சொல்லிட்ட. அவன் மூணு, அப்ப இன்னும் மூணுக்கு போகவே இல்லை.
திருப்பரங்குன்றம் போயிருக்கேன்,
சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை,
அது மூணுக்கும் போயிருக்கேன்.
இது மூணுக்கும் போகல.
எது மூணுக்கு நான் போகல.
நாங்க நடுவுல இருக்க ரெண்டுக்கு தான் திருச்செந்தூர் பழனி மட்டும் தான் வந்திருக்கோம். திருப்பரங்குன்றக்கு போனதே இல்லை.
திருப்பரங்குன்றம் அதான் நிரு வந்திருக்கான்.
எப்ப குழந்தை இல்லை. எத்தனை வயசு? ஆறு மாசமா?
ஆறு மாசம் குழந்தை.
அதுக்கு உனக்கு ஞாபகம் இருக்கா? அப்பனா வந்த கணக்கே வராது.
கார்ல, அப்ப கார்ல
வேற கார்ல போய் போய் கூட்டிட்டு போயிருக்கே. என்னைய வந்துட்டு என்னைய வந்துட்டு தான தர்மத்துக்கு கொடுத்துட்ட.
கார்ல நானு, நீ வந்து உங்க பாட்டி வேணும்னு போயிட்ட, நாங்களா வேணும்னு போன. நான் எங்க ஆயா கூட தான் இருப்பேன், நான் எங்க ஆயா வேணும், எங்க அப்பா வேணும் அப்படி நீ தான் போன, நாங்களா போனோம்.
ஆட்டோக்கார் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி.
பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை.
அப்புறம் ஆட்டோ வந்து
திருப்பரங்குன்றம் எங்க இருக்கு? உன்கிட்ட தான் கேக்குறேன், திருப்பரங்குன்றம் எங்க?
ஆனா இந்த வெயிலுக்கு எவனாச்சும் கிளாஸ் போட்டு போறான்னா அவன் தான் மனுஷன்.
அது நான் தானே,
எரியலையம்மா உள்ளனா
ஏம்மா
அதான் நான் தானே.
திரும்பி பாரு.
எரியல
ஹாய், நாங்க என்ன எரியல
எரியல
ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வை போயிட்டு
கருப்பு கலருக்கு உள்ளது.
மாலா ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைடி. அப்படியே வரும், அஞ்சாம் நம்பர்ல தானே வரும்.
வருதா பாரு அந்த ஆட்டுக்குட்டி.
மாலா குளிர் மாலா ஈர போடு.
ஆமா,
அம்மா என்ன குட்டுறா அந்த ஆட்டுக்குட்டி வர மாட்டேங்குது.
அதுதான் உன் பேச்சு பேசணும்னு நீ நினைக்கிற.
அதான் எனக்கும் தெரியல.
அது தன்னை.
ஷூட்டிங் எப்படா இருக்கு? ஆ இங்க வைங்கப்பா.
டூயிங்.
ரைட். சப்பாத்தி போட சாஃப்டாக இருக்கா? தக்காளி சாம்பாரா? திருச்செந்தூரில் நைட்டு டின்னர் நல்லா இருக்கா? போகலாம், பீச் போகலாம். அப்படியா? ஆ ஆ போங்க போங்க.
அங்க போயிருமா, அங்க ஃப்ரீயா இருக்கு.
அலை ஆ ஒரு வெளிச்சமாக இருக்கு, அங்கே போய் உட்காந்துக்கலாம். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தி மூணு. அப்படியே போயிட்டு சாப்பிட்டு பீச்சில் பீச்சில் எல்லாம் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டு திரும்ப ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ தூங்கி எழுந்திரிச்சிட்டு நாளை காலையில் என்ன பிளானுங்கிறது நாளை காலையில் வர வீடியோ, நாளை நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ இப்போ நம்ம வந்து தூங்க போகலாம். சூப்பர். திருச்செந்தூரில் வந்துட்டு முருகன் ஆசீர்வாதத்தில் ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பி. ரக்ஷு நிரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி.
எங்களுக்கும் செம்ம ஹாப்பி.
ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.